ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு கேம் விளையாட போகிறோம். இந்த ரெண்டு பாக்ஸில் ஒரு பொருள் மறைச்சி வச்சுருப்போம். அதை யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்க வின்னர். லூசர் மேலே பா பலூனில் இருக்கிற தண்ணியை கட் பண்ணி தலை மேலே ஊற்றணும். இப்போ பாப்பா கண்டுபிடிக்கிறாங்களா இல்லைன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா பாப்பா கண்டுபிடிக்கல, லூஸ் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க தலை மேலே பலூன் வெட்ட போகிறோம். ஓகேங்களா? இப்போது நான் கண்ணை மூடிடணும், பாப்பா ஒளிச்சு வைப்பாங்க, நான் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இப்போ பாப்பா ஒளிக்க ஒளிச்சு வைக்க போகிறாங்க. நான் கண்ணை மூடின்னு இருக்கிறேன், மாற்றி வைக்கிறாங்க. ஆனால் நான் இப்போ கண்டுபிடிக்க போகிறேன். ஒயிட் பாக்ஸில் தான் இருக்குன்னு சொல்ல போகிறேன், சொல்லிட்டேன். ஆனால் பாப்பா ஒரு ட்விஸ்ட்டு வைப்பாங்க, இது தான் நீ சொன்ன அப்படின்ட்டு என்னை ஏமாற்றிடுவாங்க. நீ லூஸ் ஆகிட்டேன்ட்டு இப்போ என் தோத்துட்டேன்ட்டு என் தலையில் பலூன் வெட்ட வெடிக்க வைக்க போகிறாங்க. ரூலே மாற்றிட்டாங்க. என்ன ஒரு ஆனந்தம் பாருங்கள் அந்த க கரடி குட்டிக்கு. இப்போ பாப்பா கண்டுபிடிக்கணும். இப்போ திரும்ப நான் ஒளிச்சு வைக்க போகிறேன். பாப்பா கண்டுபிடிக்கிறாங்களா இல்லைன்னு பாருங்கள். இந்த வாட்டி பாப்பா கரெக்டாக கண்டுபிடிக்கிறாங்களா இல்லைன்னு பார்ப்போம். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் நான் தான் தோத்துட்டேன். என் தலை மேலே தான் பலூன் வெடிக்கணும். ஆனால் பாப்பா என்ன பண்ணுறாங்க பாருங்கள், என் தலை மேலே தான் வெடிக்கணுன்ட்டு அடம் பிடிச்சி அங்கே பாருங்கள் எப்படி அடம் பிடிக்கிறாங்க. என் தலை மேலே வெடிக்கணும்னு சொல்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் ரூல் அவங்களுக்கோசரம் மாற்ற வேண்டியதாக இருக்குது. வின் பண்ணவர் மேலேயே பலூன் வெடிக்க வேண்டியதாக இருக்குது. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா அப்பப்போ ரூல்ஸ் மாற்றுவாங்க. அதுதான் இங்கே நடந்திருக்குது. நன்றி.